Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். தல அஜித் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ரெண்டு படம் கம்மிங் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் காத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இவருடைய ரேஸ் இதுன்னு சொல்லி எல்லாத்துலயுமே ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தாலும் கிளியர் அண்ட் கட்டா எது நமக்கு தேவையோ அதுதான் நமக்கு அப்படின்ற மாதிரி படபட படபடன்னு பேசிடுறாரு. அதே மாதிரி செயல்படுறாரு. அதனாலேயோ நம்ம தெரியல, ரீசெண்டா அவர் பேசின ஒரு வீடியோ கூட நம்ம எல்லாரும் பார்த்தோம். என்ன எல்லாரும் வந்து விஜய்ன்றாங்க அஜித்ன்றாங்க, பட் எப்போ அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்காக வாழ போறாங்க அப்படிலாம் அவர் கேட்ட விஷயம்லாம் எல்லாருக்கும் பயங்கரமா மெய் செலுத்துருச்சு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த விடாமுயற்சி திரைப்படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த டைம்லயுமே படத்துடைய டிலே இருந்ததுனால அந்த திரைப்படத்துடைய இயக்குனரான மகிழ் திருமேனி அவர்கள்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணி பண்ணி ஒரு வழியா அந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்ற மாதிரி தள்ளுற நிலைமைக்கு வந்து அதுக்கப்புறமா நாங்கள் ரிலீஸே பண்றோம், ரிலீஸ் டேட்டையும் பட்டுன்னு போட்டு உடச்சதுக்கு அப்புறமா தான் ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமே வந்துச்சு. ஆனா இந்த டைம்ல இவர் சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா தல அஜித் அவர்களை கொண்டு போய் அடுத்த ஸ்டேஜில் உட்கார வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா இப்போ இந்த குட் பேட் அக்லி அப்படின்ற படம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த விடாமுயற்சி படம். இந்த ரெண்டு இயக்குநர்கள்கிட்டயுமே அவர் சொன்ன ஒரு முக்கியமான காமனான வார்த்தை என்னன்னா, நான் ரேஸ்லையும் கலந்துக்கணும், படத்துலையும் நடிக்கணும். இப்போ நான் ரெண்டு படத்துல கமிட்டா இருக்கேன், நான் ரேஸ்லையும் கலந்துக்க போறேன். ஆனா இதுல நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கணும், ரேஸ்ல என்ன வேணா நடக்கலாம். ஆனா ஆனா என்ன நம்பி பணம் போட்ட அந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் என்னை வச்சு இயக்கக்கூடிய இயக்குனர் நிறைய பேருக்கு எந்த அடியுமே விழுந்துடக்கூடாது. அதனால நூறு சதவீதம் நான் அழுத்த வேண்டிய ஆக்சிலேட்டரை தொண்ணூறு சதவீதம் அழுத்தணும்னு நினைச்சாலும் அது என்னுடைய ரேஸுக்கு நான் உண்மையா இல்லை அப்படின்றது அர்த்தம். அதனால நான் நூறு சதவீதம் அழுத்தி ஆகணும், கண்டிப்பா தெளிவான ஒரு நோக்கத்தோடு தான் நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்பவுமே ஒரு சில ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு. பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி இப்போவும் நாம் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு தலகணமே இல்லாமல் மறுபடியும் படத்தில் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இந்த விஷயத்தை கேட்ட ரசிகர்கள் எல்லாருமே செம ஷாக் ஆயிட்டாங்க. அண்ட் மகிழ் திருமேனியை பேசின இந்த ஒரு வார்த்தை இப்போ செமையா இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தேவாரா படத்துக்கு அப்புறமா ஜான்வி கபூரை கையிலேயே பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த படங்களா ஜான்வி கபூருக்கு குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. பாலிவுட்ல நடிக்க போறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இது இல்லாமல் மறுபடியும் தெலுங்கு படத்துலேயே நிறைய கமிட்டா இருக்காங்க. தமிழுக்கும் வரதுக்காக அப்படியே ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இவ்வளோ எங்கேஜாக இருந்தாலும் அவங்களுடைய ஆன்மீக பயணம் அப்படின்றது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட அவங்க திருப்பதிக்கு போயிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி கரண் ஜோகருடைய நிகழ்ச்சியில் ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லிருக்காங்க அவங்களுடைய மேரேஜை பற்றி. அதாவது அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற மாப்பிள்ளையோ இல்லை எப்படி கல்யாணம் ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு சிறப்பான விஷயங்களையும் சொல்லாமல் ரொம்ப சிம்பிளாக என்னுடைய கல்யாணம் கண்டிப்பாக திருப்பதி தேவஸ்தானத்தில் தான் நடக்கணும் அப்படின்றத சொன்னாங்க. அது இல்லாமல் குழந்தைங்களோடையும் என்னுடைய ஃபேமிலியோடையும் நான் முழு வாழ்க்கை திருப்பதிலேயே கழிச்சாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது அதை பயங்கரமாக மெய்சிலுக்க வச்சிருச்சு எல்லாரையுமே. இதில் குறிப்பாக ஜான்வி கபூர் இப்போ திருமணத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா அப்போ சீக்கிரமாகவே அவங்களுடைய மேரேஜ் அப்டேட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் ஆல்ரெடி அவங்க நடிச்சதுல யார் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, யார் கூட அதிகமாக வெளியே போயிருக்காங்க, இப்படிலாம் கால்குலேட் பண்ணி அவங்களாவே டென்டேட்டிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் எதுவும் கிளியர் அண்ட் கட்டாக சொல்ல. அப்படி ஒரு வேளை கல்யாணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே சொல்லிடுவாங்கல்ல. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ தான் அவங்களுடைய கெரியர்லேயே ஒரு பெரிய பீக்குக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக டைம் எடுத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்புறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சுதா கோங்கராவுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற படம் உருவாகிட்டு இருக்கு, நமக்கு தெரிஞ்சதுதான். இது இல்லாமல் இந்த படத்தில் அதர்வா இருக்காங்க, ஜெயம் ரவி வில்லனா நடிக்கிறாங்க, ஸ்ரீலீலா கதாநாயகியா நடிக்கிறாங்க, இப்படிலாம் சொன்னாங்க. சரி, இந்த படத்துடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா முதல்ல டைட்டில் வைங்கப்பா, எவ்வளோ நாள் தான் நாங்கள் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்னே சொல்லிக்கிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த டைட்டில் முதல்ல வச்சு விட்ருவோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க. ஆனால் இதுலேயும் ஒரு சில குழப்பங்கள் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. புறநானூறு அப்படின்னு நம்ம டைட்டில் எழுதுறோமே, அது சூர்யாக்காக பண்ணாமே, அதே டைட்டில் வச்சா இப்போ அவர் பண்ண வேண்டிய படம் அப்படின்ற மாதிரியே ஃபியூச்சரில் எல்லாரும் பேசுவாங்க. அதனால அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வேற ஒரு வித்தியாசமான டைட்டில் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துடைய டேட்டா வச்சிருவோம் பேரை அப்படின்னு சொல்லி அதுக்கு பிளான் பண்ணாங்க. ஆனால் அதுவும் சூட் ஆகலை. பேசாம ஒரே ஒருத்தர் ஒரு பேர்ல அப்படியே உயரத்துக்கு போனார் அப்படின்னா அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பராசக்தி அப்படின்ற படம் தான். அதே பராசக்தி அப்படின்ற படத்தை தூக்கிட்டு வந்து டைட்டிலாக வச்சிருவோமா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ பராசக்தி அப்படின்னு அந்த படத்துக்கு டைட்டில் வச்சாங்கன்னா படத்துடைய ரேஞ்சே வேற லெவலுக்கு போயிடும். ஆனால் ஆல்ரெடி இப்படி ஒரு ட்ரேட்மார்க்கை கிரியேட் பண்ண ஒரு திரைப்படத்துடைய டைட்டில் வைக்கும்போது இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமாக இருக்குமா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் தான். சரி, ஏதோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்பலாம். அண்ட் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஹிஸ்டாரிக்கல் கம்பைனான ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்துடைய வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கும்போது பராசக்தி அப்படின்னு டைட்டில் வச்சாங்கன்னா அதில் சிவகார்த்திகேயனை யோசிச்சு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. குடும்பஸ்தன் அப்படின்ற படத்துல இப்போ நடிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக காத்துட்டு இருந்த நம்மளுடைய மணிகண்டனுக்கு அடுத்த படம் கிடைச்சிருச்சு அப்படின்றதான் ஒரு சிறப்பான செய்தி. ஏன்னா ஆல்ரெடி பிஸா டூ அப்படின்ற படம் மூலியமா இயக்குனராக அறிமுகமாகி இந்தியா பாகிஸ்தான் படத்துல ஒரு சின்ன ரோலு, அண்ட் அதுக்கப்புறமா எட்டு தொட்டாக்கள் படம் மூலியமா ஒரு நல்ல நடிகர் அப்படின்ற பேரு, அதெல்லாம் தாண்டி ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா இவர் தான்ப்பா சூப்பரான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவுக்கு ஒரு நடிகர் கிடைச்சிட்டார் அப்படின்ற மாதிரி ரொம்ப டெடிகேட்டிவா இருந்தார். விக்ரம் வேதா படத்துல வசனகர்த்தா அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளுமே மொத்தமா இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்த மணிகண்டனுக்கு மறுபடியும் கெரியர் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா விஜய் சேதுபதியை வச்சு ஒரு திரைப்படம் இயக்க போறதா இப்போ தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி சும்மா பேசிட்டு இருந்தாங்க, மேபி வரலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா ஒரு ஆனா ஒரு படத்தோடைய கதையை இந்த டைரக்டர் நரேட் பண்ண உடனே ஒரு நடிகர் ஓகே சொல்றாரு அப்படின்னா அப்ப அந்த படம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இவர் நரேட் பண்ண ஸ்டோரி விஜய் சேதுபதிக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவரும் இந்த படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். ஸோ அடுத்ததா பிளாஸ்டிங்கான ஒரு திரைப்படம் வரப்போகுது அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.